வணக்கம் நட்புகளே, என்னுடைய vizhiyil vannangal YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்றுக்கொண்டு, நீங்கள் பார்த்தீங்களேண்டா இந்த விஷயங்கள் இல்லாமல் தான் இப்போ எங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகள், முழங்கால் பிரச்சனை, இப்படி நிறைய இடுப்பு பிரச்சனை என்றெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் உண்மையில் எங்களுடைய ஒரு உடற்பயிற்சி தான். இந்த உடற்பயிற்சியான விடயங்களை நாங்கள் இப்போது தற்போதெல்லாம் கைவிட்டு கிரைண்டரில் அரைக்க தொடங்கின காலத்தால் தான் இந்த பிரச்சனைகள். உண்மையாக அப்படி ஒரு அரைக்கே பாருங்க, கையுக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸ் சொல்லுவாங்க. கப்பியில் தண்ணி அள்ளி ஊற்றணும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு சுவிட்சை தட்டுனா குளிச்சுட்டே போகலாம், அல்லது ஒரு இப்படி பிடிச்சா ஓகே முழுகலை. ஆனால் நாங்கள் கன விஷயங்களை தொலைச்சிட்டு இருக்கிறோம் என்ன. அதால் நாங்கள் இன்றைக்கு ஹெப்பி குவீன் ஒரு அரையல் ஒன்று உங்களுக்கு அரைச்சி காட்டி கொண்டிருக்கிறேன். அதிலும் பார்த்தா உங்களுக்கு தெரியும், தூள் நாங்கள் கறிக்கு சேர்க்கிறத விட தூள் கறிக்கு சேர்க்கிறத விட இப்படி நாங்கள் அரைச்சி, அதாவது பச்சையாயே நாங்கள் அரைக்கிறோம் எல்லாத்தையும். அப்போ பச்சையை அரைக்க அந்த இந்த சத்து கொஞ்சம் கூடவாக இருக்கும், அது எங்களுக்கு சேரக்கூடியதாக இருக்கும். இப்போ வறுத்து விடைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால் அதில் உள்ள தன்மைகள் எல்லாம் கொஞ்சம் கெட்டு போயிடும். ஆனால் நாங்கள் பச்சையாயே எல்லாம் அரைச்சிட்டு அதை கொதிக்க வச்சு நல்ல ஒரு சுறா மீன் எல்லாம் போட்டு அரைச்ச கறி சாப்பிட்டோம்னா சும்மா செமையாக இருக்கும். இப்படி ஒரு வயல் பிரதேசத்தில் இப்படி ஒரு அம்மியில் அரைச்சி இயற்கை காற்றோட நாங்கள் இயற்கை காற்றை பருகி கொண்டு அம்மியில் அரைச்சா உங்கள் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த உடல் ஆரோக்கியம் உங்களோட உள்ளத்துக்கும் ஆரோக்கியம் தரும். அதனாலே மீண்டும் பழமைக்கு வாங்க, பழமையை பேணுங்க. Okay, thank you.